வணக்கம்மா, நான் தான் திமுக வேட்பாளர் உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்டு வந்திருக்கிறேன். எனக்கு உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்க. வணக்கங்க.
அந்த வீடியோவை வைப்பதற்கு பதிலாக தவறுதலாக வேறு ஒரு வீடியோ வைக்கப்பட்டுள்ளது. அந்த வீடியோவை நீக்கிறதுல நமக்கு தொழில்நுட்ப சிக்கல்கள் ஏற்பட்டதுனால நான் இரவு நள்ளிரவில் ஒரு ரெண்டு மணி நேரம் வீடியோ வரவில்லை என்று நான் நினைக்கிறேன். எதற்காக இதை சொல்கிறோம் என்றால், திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசி சர்ச்சையானது உங்களுக்கு நினைவிருக்கும்னு நினைக்கிறேன். பிற்படுத்தப்பட்டவர்களுக்கெல்லாம் நீதிபதி பதவி கலைஞர் போட்ட பிச்சை பேசினார், ஞாபகம் இருக்கா? அதுக்கு ஒரு கண்டெம்ட் எடுத்து அப்புறம் ஏதோ அது இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு ஏதோ இது பண்ணாங்க. இதுபோல் நீதித்துறையில் ஊடுருவும் வேலைகளை திராவிட முன்னேற்ற கழகம் நெடுநாட்களாகவே செய்து கொண்டு வருகிறது. ஒரு ஆர்டிக்கிள் வெப்சைட்டில் ஒரு கட்டுரை எழுதுறது அவதூறான கட்டுரைன்னு வச்சுக்கோங்க, ஒரு வாதத்துக்கு சிபிஐ விசாரிக்க வேண்டிய வழக்காது.
இல்லை,
கடும் கோபத்தோடு அப்போது எழுதுவேன். அதுவும் வந்து தமிழர்களெல்லாம் கொன்று கு குவிச்சிட்டு செம்மொழிக்கு மாநாடு கா ஆ காண்டாக இருக்கும்.
அதை மறைக்கிறதுக்கு அதை மறைக்கிறதுக்கு
உண்ணாவிரதம் இருப்பார், ரெண்டு மணி நேரம் உண்ணாவிரதம் இருப்பார். இது தத்திங்கினத்தம் போட்டுன்னு இருந்தார். அப்போது கிட்டத்தட்ட ஓப்பனாகவே ஓப்பன் கோர்ட்லேயே திரு ஜஸ்டிஸ் செல்வம் அவர்கள் சொல்கிறார், யார் யாருக்கெல்லாம் இந்த வெப்சைட் மேலே கம்ப்ளைண்ட் இருக்கோ கொடுங்க நீங்கள் அப்படின்ட்டு. கடைசியில் சிபிஐ அந்த விசாரணை மாற்றிவிட்டார். இன்னும் அந்த வழக்கு நடந்து கொண்டு இருக்கிறது.
ஏதோ திடீரென்று முஸ்லிம் பெண்களுக்கு பாதுகாப்பு, அவர்களுடைய உரிமைகளை நிலைநாட்டிட வேண்டும் என்பதற்காக போராடுவதைப் போல நாடகமாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
அப்போது இவர் அதில் இந்த இந்த வீடியோவில் என்டிடிவி இன்டர்வியூலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா, my leader Stalin அவர் எப்படி இது உள்ளே வந்தார், ஃபேஸ்புக் பார்த்துக்கிட்டாரு, இந்த விவரத்தெல்லாம் நேற்று நான் சொன்னேன்.
உதயசூரியனுக்கு ஓட்டு போடணுமா? President has specifically stated we are against the corruption. If the corruption against Raja has been proved, definitely he will take action against Raja.
இப்படி தீவிர திமுக அனுதாபியாகவே இருக்கிறார் அவர். இவர் நாளைக்கு நீதிபதி ஆனார்னா இவர் முன்னாடி திமுகவினருக்கு எதிரான வழக்குகள் வந்தால் இவர் எப்படி ஹேண்டில் பண்ணுவார்?
சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம் வணக்கம்.
அதே போல் நமது நேயர்கள், உழைப்பாளர்கள் ஒவ்வொருவருக்கும் வந்து மே தின வாழ்த்துக்கள். அதே போல் எங்களுக்கும் கேட்டோம், அப்படிலாம் இல்லை நீங்கள் வரக்கூடாது, வந்துடணும் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
சன்னுக்கு எது சண்டே?
எப்பா இல்லைப்பா, எனக்கும் உங்களையெல்லாம் வேணும்னு கொடுமைப்படுத்த வேண்டும் என்பதெல்லாம் நம்ம நோக்கம் இல்லை. ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம எந்திரிச்சு நிற்கணும், இவர்கள் முன்னாடி நம்ம விழுந்துட மாட்டோன்றதை காட்டணும். இன்னும் சொல்லப்போனால் இன்னொரு கோணத்தில் பாரு, உழைப்பாளி தினத்தன்று உழைக்கிறது தான் வேலை. விடுங்க,
சார், நேற்று வீடியோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தொழில்நுட்ப கோளாறு, சில விஷயங்கள் தவறாயிட்டதுனால வீடியோ வந்து பிரச்சனையாச்சு. ஸோ நீங்கள் அதை பற்றி சொல்லிடுங்க சார்.
சொல்லிடுறேன் என்ன தொழில்நுட்ப கோளாறுன்ட்டு. ஒரு திரு அந்த திரு ஹசன் முகமது jinnah அவர்கள் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாக ஆகப் போகிறார். அவரது பெயர் பரிந்துரை செய்யப்பட்டிருப்பதாக அறிகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு திமுக வேட்பாளராக நின்றவர் இப்படி நீதிபதி ஆனால் மக்களுக்கு வழக்காடுபவர்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் மக்களுக்கும் எப்படி வந்து அவர் நீதிபதியாகும்போது அவர் முன்பு வழக்கு நடத்துவதற்கு நம்பிக்கை ஏற்படும் அப்படின்றத கேட்டிருந்தோம். அப்போது இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அவர் ஆயிரம் விளக்கு தொகுதியில் சட்டப்பேரவை வேட்பாளராக நின்றபோது என்டிடிவிக்கு அவர் ஒரு நேர்காணல், ஒரு நாள் முழுக்க ட்ராவல் பண்ணுவாங்கல்ல வேட்பாளர் கூட ஒரு நாள், அது மாதிரி அது மாதிரி அப்போது ஒரு பேக்கேஜ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், வேட்பாளர் ஒரு நாள்
அதில் திரு jinnah அவர்கள் கருப்பு சிவப்பு துண்டு போட்டுக்கிட்டு பேசியிருக்காரு.
Me sir, you pray for me sir. வணக்கம்மா, நான் தான் திமுக வேட்பாளர் உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்டு வந்திருக்கிறேன். எனக்கு உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்க. வணக்கங்க. Yeah, I'm meeting door by door and canvassing the votes for D M K and to vote for me.
அந்த வீடியோவை வைப்பதற்கு பதிலாக தவறுதலாக வேறு ஒரு வீடியோ வைக்கப்பட்டுள்ளது. அந்த வீடியோவை நீக்கிறதுல நமக்கு தொழில்நுட்ப சிக்கல்கள் ஏற்பட்டதுனால நான் இரவு நள்ளிரவில் ஒரு ரெண்டு மணி நேரம் வீடியோ வரவில்லை என்று நான் நினைக்கிறேன். எதற்காக இதை சொல்கிறோம் என்றால், திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசி சர்ச்சையானது உங்களுக்கு நினைவிருக்கும்னு நினைக்கிறேன். பிற்படுத்தப்பட்டவர்களுக்கெல்லாம் நீதிபதி பதவி கலைஞர் போட்ட பிச்சை பேசினார், ஞாபகம் இருக்கா? அதுக்கு ஒரு கண்டெம்ட் எடுத்து அப்புறம் ஏதோ அது இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு ஏதோ இது பண்ணாங்க. இதுபோல் நீதித்துறையில் ஊடுருவும் வேலைகளை திராவிட முன்னேற்றக் கழகம் நெடுநாட்களாகவே செய்து கொண்டு வருகிறது. இதற்கு முன்பு நமக்கு நன்றாக பலர் பார்த்திருப்பீர்கள், சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு நீதிபதியாக திரு ராஜா இளங்கோ மற்றும் திரு சி டி செல்வம் ஆகிய இருவரையும் நியமன பரிந்துரை செய்யப்பட்டு திமுக ரெண்டாயிரத்தி ஆறு திமுக ஆட்சியில் நியமன பரிந்துரை செய்யப்பட்டு நியமனத்திற்கான அந்த வாரண்ட்டு டெல்லியிலிருந்து உச்சநீதிமன்றத்தும் மற்றும் சட்டத்துறை அமைச்சகத்திலிருந்து வந்துவிட்டது. குடியரசுத் தலைவர் மாளிகைன்னு நினைக்கிறேன், வந்துவிட்டது. வந்த பிறகு நன்றி சொல்வதற்காக திரு கலைஞர் கருணாநிதி அவர்களை, அப்போது முதல்வராக இருந்த கருணாநிதி அவர்களை திரு சி டி செல்வம் மற்றும் திரு ராஜா இளங்கோ ஆகியோர் சென்று பார்க்கிறார்கள். பார்ப்பதை அரசு செய்தி குறிப்பாக வெளியிடுது, நீதிபதிகளாக நியமிக்கப்பட இருக்கும் இந்த ரெண்டு பேரும் வந்து பார்த்தாங்க என்று. அப்போது இந்த அளவுக்கெல்லாம் விவரம் தெரியாது என்பதால் நான் சரி அதுக்காக போய் பார்த்தாங்கன்னா அதுக்காக ஜட்ஜு அப்படியா வந்து திமுக ஆதரவு நிலைப்பாடாக எடுப்பார்கள் என்று நினைத்து கொண்டிருந்த தருணத்தில் அப்போது நான் நடத்தி கொண்டிருந்த அந்த சவுக்கு வெப்சைட்டு, சவுக்கு டாட் நெட் என்ற அந்த வெப்சைட்டை ஒரு கட்டுரை தவறாக போய்விட்டது என்பதற்காக ஒட்டுமொத்த இணையதளத்தையே முடக்குவதற்கு அப்போது நீதிபதியாக இருந்த திரு சி டி செல்வம் உத்தரவிட்டார். அப்படி தடை செய்ததுக்கு ஒரு கட்டுரைன்னா இப்போ உங்களுக்கு தெரியும் அதோட லா என்னன்றது தெரியும். ஒரு இவங்க கண்டிச்சாங்களே விகடன் இணையதளம், ஒரு கார்ட்டூனுக்காக விகடன் இணையதளம் தடை செய்யப்பட்டதற்கு வேக வேகமாக கண்டன அறிக்கையை தெரிவித்தார்கள் அல்லவா? அப்போது திரு சி டி செல்வம் தான் இதை முடக்குகிறார். ஒட்டுமொத்த வெப்சைட்டையும் முடக்கிட்டு அந்த கட்டுரை எழுதியது சம்பந்தமாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு விட்டார். அப்போது இருந்த சென்னை மாநகர காவல்துறை இதை சரியாக விசாரிக்கவில்லை என்று சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு விட்டார். அப்போது அந்த இணையதளத்தில் பலர் கட்டுரை எழுதுவார்கள். நானும் கட்டுரை எழுதுவேன், பலரும் கட்டுரை எழுதுவார்கள். பல பேர்கிட்ட யூசர் நேம் பாஸ்வேர்டு இருந்துச்சு, இவர் தான் அட்மின் இல்லை. ஏன்னா அதெல்லாம் அந்த அரசியல் கட்டுரைகள் எழுத தொடங்கிய காலம். எனக்கு எழுதுறதுக்கு ஆசை, நானும் எழுதிக்கிறேன்னு சொல்லிட்டு நானும் ஒன்று எழுதுவேன். அப்போது இது ஒரு ஒரு ஆர்டிக்கிள் வெப்சைட்டில் ஒரு கட்டுரை எழுதுறது அவதூறான கட்டுரைன்னு வச்சுக்கோங்க ஒரு வாதத்துக்கு. சிபிஐ விசாரிக்க வேண்டிய வழக்கா இது?
இல்லை
அதில் தொடர்ந்து கடுமையாக விமர்சனம் செய்வேன் திமுகவை. அதுவும் ஈழப்போர் சமயம் இப்படி எழுதியிருப்பேன்.
இல்லை உங்கள் ப்ரொஃபைல் பிக்சரு, கவர் பிக்சரே வந்து ஒரு பக்கம் நீங்கள் இருப்பீங்க, இன்னொரு பக்கம் விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் இருப்பார்.
பிரபாகரன் கடும் கோபத்தோடு அப்போது எழுதுவேன். அதுவும் வந்து தமிழர்களெல்லாம் கொன்று கு குவிச்சிட்டு செம்மொழிக்கு மாநாடு கா ஆ காண்டாக இருக்கும்.
அதை மறைக்கிறதுக்கு அதை மறைக்கிறதுக்கு
உண்ணாவிரதம் இருப்பார், ரெண்டு மணி நேரம் உண்ணாவிரதம் இருப்பார். இது தத்திங்கினத்தான் போட்டுன்னு இருந்தார். அப்போது கடுமையாக விமர்சித்து எழுதுவேன். அப்போது கிட்டத்தட்ட ஓப்பனாகவே ஓப்பன் கோர்ட்லேயே திரு ஜஸ்டிஸ் செல்வம் அவர்கள் சொல்கிறார், யார் யாருக்கெல்லாம் இந்த வெப்சைட் மேலே கம்ப்ளைண்ட் இருக்கோ கொடுங்க நீங்கள் அப்படின்ட்டு கடைசியில் சிபிஐ அந்த விசாரணை மாற்றிவிட்டார். இன்னும் அந்த வழக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. இது ஏனென்றால் திமுக இப்போ இது வந்து ஒரு ஒரு நீதிபதியாக அளித்த தீர்ப்பு என்பதை விட திமுகவை விமர்சனம் செய்கிறேன் என்பதற்காக எழுதிய ஒரு தீர்ப்பாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு கட்டுரை தப்பு, ஒரு ஒருத்தர் வந்து இந்த கட்டுரை அவதூறான கட்டுரைன்னு சொன்னால் அதை நீக்கு போனால் முடிஞ்சு போச்சு. அதை நீக்கிறதுக்கு உத்தரவு போட்டால் முடிந்து விட்டது. இணையதளத்தை முடக்குங்கன்னா அதனால தானே இன்று விகடன் இணையதளம் முடக்கப்பட்டதற்கு நீதிமன்றம் சென்று அவர்கள் தடை உத்தரவு பெற்றிருக்கிறார்கள். அந்த அந்த கார்ட்டூனை நீக்குன்ட்டு தான் நீதிமன்றம் உத்தரவு போட்டு பண்ணுச்சு. ஆனால் இவர் மொத்தமாக போட்டார். திரு செ செல்வம் நீதிபதி திரு செல்வம் அவர்கள் அப்போது அப்படி நடந்து கொண்டார். சரி, இது என் கேஸில் தான் இப்படி சரி ஏதோ ஒரு காரணத்துக்காக செய்து விட்டார் என்று பார்த்தால், அதன் பிறகு கலைஞர் கருணாநிதியின் பாதுகாவலர்களாக இருந்த மூன்று காவல்துறை அதிகாரிகள் பாண்டியன், வினோதகன், கணேசன் ஆகிய மூன்று பேரும் அவர்கள் கருணாநிதியின் பாதுகாவலர்கள் என்ற அடிப்படையில் அவர்களது செல்வாக்கை பயன்படுத்தி சென்னை முகப்பேரில் ஒவ்வொருத்தரும் ஒன்றரை கிரவுண்டு ஒன்றரை கிரவுண்டு லேண்டு அலாட் ஆகுது. அந்த நிலத்தின் சந்தை மதிப்பு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நம்பர்ஸ் எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை, ஒரு கோடின்னு வச்சுக்கோங்க. இவங்களுக்கு அறு ஐம்பது லட்சத்துக்கோ நம்ம கொடுக்குது கவர்மெண்ட்டு. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஐம்பது லட்சத்துக்கு வாங்கி அப்படியே கைமாற்றி விட்டாங்க, அப்படியே கைமாற்றி விட்டாங்க.
ஒரு ஒரு கோடின்னு.
இந்த புகாரை பதிவு செய்ய வேண்டும் என்று ஒரு வழக்கு போட்டு அந்த வழக்கு நீதிபதி திரு சி டி செல்வம் அவர்கள் முன்னிலையில் வந்தபோது எட்டு எடுப்பில் தள்ளுபடி பண்ணிட்டார் ஒரே நாளில். ஆனால் பின்னாளில் அதிமுக ஆட்சியில் லஞ்ச ஒழிப்புத்துறையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கிறது. அதில் நான் புகார்தாரர் இல்லை, அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது. இப்போது காவல் ஆணையம் பரிந்துரைகளை அளித்திருக்கிறது அல்லவா, போலீஸ் கமிஷன் ஒன்று போட்டு அந்த அதன் பரிந்துரைகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கமிஷனோட member justice C T Selvam.
ஸோ இதை திமுக ஒரு பேட்டர்னாக பண்ணிகிட்டு இருக்கு. அப்போது திரு சி டி செல்லும் அவர்களோடு ராஜா இளங்கோ என்று ஒரு நீதிபதி இருந்தார் என்று சொன்னேன்ல, பின்னாளில் அவர் வந்து ஆந்திர உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டார். அவரது மகன் திரு ராஜ் திலக் என்பவர் தான் இப்போது குற்றவியல் நீதிமன்றத்தில் கூடுதல் அரசு வழக்கறிஞர். எதுக்கு அவர் கூடுதல் அரசு வழக்கறிஞராக இந்த ஆட்சியில் நியமிக்கிறார் என்றால் அவரையும் ஜட்ஜ் ஆகிறதுக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ பார்ப்பவர்களுக்கு நீதித்துறையின் மீது ஒரு நம்பிக்கை ஏற்பட வேண்டும் அல்லவா? ஒரு கட்சிக்கு ஆதரவாளராக இருக்கிறதுன்றது வேற, போய் வேட்பாளரை நிற்கிறவர் தூக்கி போடுறீங்க. திமுகவின் மேடைகளிலே இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு என்று நினைவு, அந்த வீடியோ இருந்துச்சுன்னா எடுத்து போடுங்க. அந்த ட்ரிபிள் தலாக் சட்டத்தின் சட்டத்தை கண்டித்து என்னமோ ஒரு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கூட்டத்தில் ஒரு திரு jinnah அவர்கள் என்ன பேசியிருக்கிறார் என்பதை பாருங்கள். அந்த வீடியோ இருந்துச்சுன்னா பாருங்கள், எடுத்ததை போடுங்க. இதைத்தான் நம்ம சுட்டி காட்டுறோம்.
நாகாலாந்தில் இருக்கக்கூடிய, மிசோராம் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுக்கு கூட அந்த பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஏதோ இன்றைக்கு திடீரென்று முஸ்லிம் மக்கள் முத்தலாக் சொல்லுகிறார்கள், அவர்களுடைய உரிமைகளை காப்பதற்காக இந்த சட்டத்தை கொண்டு வருகிறோம் என்று சொன்னால், நாட்டிலே விவாகரத்து பெற்ற பெண்களை விட ஆதரவற்று கைவிடப்பட்ட பெண்களுடைய எண்ணிக்கை அதிகம், இருபத்தி மூன்று லட்சம் என்று சொல்லுகிறது புள்ளி விவரம். அந்த இருபத்தி மூன்று லட்சத்தில் ஒரு பெண்மணி, இந்த நாடே அறிந்த பெண்மணி ஒருவர் இருக்கிறார். அவர் மிட்டே நாளிதழுக்கு அளித்த பேட்டியிலே, என்னுடைய கணவர் என்னை இன்று வந்து அழைத்தாலும் அவருக்கு காலம் முழுவதும் நான் சேவகம் செய்ய தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார். அவருடைய கணவர் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் பயணம் செய்து கொண்டு அவருடைய பாஸ்போர்ட்டில் எல்லா நாட்டினுடைய நுழைவுகளும் இருக்கிறது. ஆனால் இந்த பெண்மணிக்கு அந்த பாஸ்போர்ட்டே மறுக்கப்பட்டிருக்கிறது. காரணம், அவருடைய கணவர் அந்த கூட்டு பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்யவில்லை என்பதற்காக. அந்த பெண்மணியுடைய பெயர் யசோதா பெண். யார் என்பது உங்களில் பலருக்கு தெரிந்திருக்கும். ஏதோ திடீரென்று முஸ்லிம் பெண்களுக்கு பாதுகாப்பு, அவர்களுடைய உரிமைகளை நிலைநாட்டிட வேண்டும் என்பதற்காக போராடுவதை போல நாடகமாடிக்கொண்டிருக்கிறார்கள்.
அப்போது இவர் அதில் இந்த இந்த வீடியோவில் என்டிடிவி இன்டர்வியூவிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா my leader Stalin அவர் எப்படி இது உள்ளே வந்தார், ஃபேஸ்புக் பார்த்துக்கிட்டாரு, இந்த விவரத்தெல்லாம் நேற்று நான் சொன்னேன்.
உதயசூரியனுக்கு ஓட்டு போடணுமா? President has specifically stated we are against the corruption. If the corruption against Raja has been proved, definitely he will take action against Raja.
இப்படி தீவிர திமுக அனுதாபியாகவே இருக்கிறார் அவர். இவர் நாளைக்கு நீதிபதி ஆனார்னா இவர் முன்னாடி திமுகவினருக்கு எதிரான வழக்குகள் வந்தால் இவர் எப்படி ஹேண்டில் பண்ணுவார்? இந்த அச்சம் எல்லோருக்கும் ஏற்படும், சந்தேகம் ஏற்படும். இன்னொன்று, இவர் அளிக்கக்கூடிய தீர்ப்புகள் ஒரு மனசுக்குள்ளே ஒரு ஐயத்தை ஏற்படுத்தும் அல்லவா? ஸோ அந்த அடிப்படையில் தான் இதை பார்க்கணும். அதில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு விட்டது. இன்றைக்கு அந்த வீடியோவை ப்ராப்பராக எடிட் பண்ணி கரெக்டாக பார்த்துக்கப்பா. ம்.
சரிங்க சார்.